சமாரியர்களை, கலிலேயர்களை, யூதர்களில் புறந்தள்ளப்பட்டவர்களை, பிறப்பால் ஊனமானவர்களை, கைம்பெண்களை, விதவைகளை, நம்மெல்லாம் எதிரில் வந்தாலே உட்கார்ந்து போவோம்ல, இப்ப கூட கேவலமான புத்தி இல்லாது அவர்களை, பெற்றோர், அதாவது பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோரை, உடலாலோ அல்லது உள்ளத்தாலோ ஊனமுற்றவர்களை, பிசிக்கலி ஆர் மென்டலி சேலஞ்சு, இவர்கள் அத்தனை பேரையும் கூட்டிக் கொண்டு எருசலேம் கோயிலுக்குள் போகிறார். இந்த செய்தி அவர்களுக்கு மிகப்பெரிய விடுதலை. அல்ல சொல்லாம எனவேதான் சத்தம் போடுறாங்க, ஓசன்னா ஓசன்னா, இன்றைக்கு எங்களுக்கு விடுதலை. இத்தனை காலம் எங்கள் தலைமுறை இந்த கோயிலுக்குள் போக முடியாத ஒரு அருவருப்பான சூழல். இன்றைக்கு என் தலைமுறையை என் ஆண்டவர் வழிநடத்தி கொண்டு போகிறார். எனவேதான் அந்த உரக்க சத்தம். எருசலேம் தெருக்களில் கூட அவர்கள் சுதந்திரமாய் நடப்ப நடமாட முடியாது. அந்த தெருக்களில் இயேசுவோடு பெரும் திரளான கூட்டமாய் போய்கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த வாக்கியம் அவ்வளவு முக்கியமான வரலாற்று வாக்கியம், ஓசன்னா. அந்த ஓசன்னா தான் இன்றைக்கு என்னை இங்கே இந்த பீடத்தில் நிறுத்தி வைத்திருக்கிறது. அல்ல சொல்லாமா? இல்லைன்னா கிடையாது, அந்த அதிகாரம் எனக்கு கிடையாது. நான் சோக்கால்டு அவாலாவோ அல்லது யூத குடும்பத்திலே பிறந்திருக்கணும். இல்லை, ஆண்டவர் மெத்துசுலா வழியாகத்தான் எனக்கு இந்த தலைமைத்துவ குரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், லேவி அதிகாரத்தின் அடிப்படையில் அல்ல. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த ஓசன்னாவுக்கு நிகரான ஒரு சொல் தான் மாரநாதா. ஓசன்னாவை சொல்லி விடுதலை அடைந்து விட்டதாக நினைத்தார்கள். ஆனால் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் பெரும்பாலும் விடுதலை பற்றி எழும்புகிறவர்களுடைய எழுச்சியை பொறுத்துக் கொள்ள முடியாது. எனவே வெகுண்டெழுந்து இதற்கு அடிப்படையாக இருக்கிற இயேசுவையே நாம் கொன்றெடுத்து விட்டால் இவர்கள் விடுதலை சிந்தைகள் மடிந்து போகும் என்று நினைத்துதான் இயேசுவை சூழ்ச்சியாக அரசியல்வாதிகளும் சமய தலைவர்களும் இணைந்து கொன்று போட்டார்கள். ஆனால் இயேசுவின் ரத்தத்தில் எழுந்த ஓலத்தின் அடிப்படையிலேயும் இயேசுவின் ரத்தத்தால் கட்டப்பட்ட திருச்சபையும் ஒரு நாளும் செத்து போகாது என்பதற்கு சான்றாக பேதுருவும் பேதுருவோடு இருந்த சேனைகளும் ஒரு முதல் திருச்சபையாக உருவெடுத்து வருகிறார்கள். எத்தனையோ அடக்குமுறைகள். இப்ப இவங்களுக்கு டபுள் சைடு அடக்குமுறை. ஒண்ணு என்னன்னா, யூத சமய தலைவர்களால் அடக்குமுறை, எங்களுக்கு எதிராக இன்னொரு சமயமா என்று. எப்படி இந்துத்துவ ஆதிக்கம் பௌத்த சமயத்தை இந்த இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு விரட்டி